நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்திருக்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா பண்ருட்டிக்கு அருகில் இருக்கிற akkathamman kovil அப்படின்ற இடத்துக்கு தான் நம்ம வந்திருக்கோம். இப்போ இந்த கோயில் தான் வந்து நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. இந்த கோயிலை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு வித்தியாசமான முறையில் இருக்கும். என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இந்த கோயிலுடைய வடிவமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாடுகளில் வந்து கட்டி வச்சிருக்கிற நம்மளுடைய இந்து கோயில்கள் மாதிரி தான் இதுவும் கொடுத்துருப்பாங்க. இப்போ நார்மலாக தமிழ்நாட்டில் இருக்கிற கோயில்கள் மாதிரி வடிவமைப்பு இல்லாமல் அதனுடைய கோயிலுடைய தூணு ப்ளஸ் கோயிலுடைய கலர், இந்த வடிவமைப்பு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த இடத்துக்கு வந்தீங்கனாலே நீங்கள் ஏதோ ஒரு வெளிநாட்டில் இருக்கிற கோயில்களுக்கு வந்து போன மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். ஓகே நண்பர்களே, இப்போ கோயிலுக்குள்ளார வந்து என்ன மூலவர் இருக்கு மற்றும் வேறு எந்த மாதிரி கோயிலுக்கெல்லாம் சமைச்சிருக்காங்க, கோயிலுக்குள்ளார வேறு ஏதாவது வந்து சின்ன சின்ன கோயில் இருக்கா, சிலைகள்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம இப்போ கோயிலுக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம். வாங்க கோயிலுக்கு போவோம்.
இப்போ நம்ம கோயிலுக்குள்ளார என்ட்ராகும்போதே பார்த்தீங்கன்னா கோயிலுக்கான ஆர்ச் வந்து ஃபஸ்ட்டே இருக்கும். இது ஊருக்குள்ளார இருக்கும். இந்த ஊர்லேருந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கோயில் வந்து ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் தள்ளி தான் வந்து இருக்கும். இப்போ இது மாதிரி வயல்வெளிகளுக்கு நடுவில் தான் வந்து இந்த கோயில் வந்து அமைஞ்சிருக்குது. இது மாதிரி நம்ம வயல்வெளி வழியாக நம்ம போகும்போதே வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ரம்மியமான சூழ்நிலையாக இருக்கும். அந்த இடத்துல வரிசையாக தென்னை மரங்கள் இருக்கும், தென்னந்தோப்புகள் இருக்கும். இதையெல்லாம் தாண்டி தான் நம்ம அந்த கோயிலுக்கு போவோம். இந்த கோயில் வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா நம்ம பண்ருட்டியிலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு 1.5 கிலோமீட்டரில் வரும். திருவதியிலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹாஃப் கிலோமீட்டருக்குள்ளார இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம கோயிலை வந்து ரீச் ஆகிட்டோம். கோயிலுக்குள்ளே நம்ம என்ட்ராகும்போதே அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா கோயிலுக்கான ஒரு ஆர்ச் ஒன்று இருக்கும். இதை தாண்டி நம்ம உள்ளே போகும்போதே வந்து ஃபஸ்ட்டு எடுத்தோடனே பார்த்திங்கன்னா அந்த இடத்துல வந்து ஒரு மண்டபம் ஒன்று இருக்கும். சின்ன மண்டபம் வந்து வெளிப்புறமாக இருக்கும். இந்த கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா இங்கேயும் வந்து ஒரு கடவுள் வந்து இருக்காங்க. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா மாரியம்மன் கோயில் இருக்கும். இதையும் தாண்டி நம்ம லெஃப்ட் சைடில் போனோம்னா தான் மெயின் கோயில் வந்து இந்த இடத்துல இருக்கும். இப்போ இந்த கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா கீழே இப்போ தான் வந்து சாலையெல்லாம் போட்டுட்ருக்காங்க. ஒன்றும் கோயிலுக்கான குடமுழுக்கும் ஒன்றும் நடைபெறலை. அதனால் நிறைய ஒர்க்கு பெண்டிங்கில் இருக்குது. இருந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா கோயிலில் வந்து வழிபாடுகள்லாம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இதுதான் இப்போ கோயிலுடைய வெளிப்புற தோற்றம். இப்போ நம்ம கோயிலுக்கு வெளியில தான் வந்து நின்றுட்டு இருக்கிறோம். இப்போ கோயிலுக்கு நம்ம உள்ளே போகும்போதே வந்து பார்த்திங்கன்னா அந்த கோயிலுடைய தூண்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா பெருசு பெருசாக இருக்கும். அதே சமயத்தில் கோயிலுடைய கலரும் அதனுடைய வடிவமைப்பு தான் பார்க்குறதுக்குமே வந்து நமக்கு ஒரு வெளிநாட்டு கோயில் மாதிரி நமக்கான அந்த ஒரு வெளிநாட்டு கோயில் மாதிரி நமக்கு ஒரு வடிவமைப்பு வந்து நமக்கு ஏற்படுத்தி கொடுக்குது. இந்த கோயிலுடைய ராஜகோபுரம் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் 3 அடுக்காக இருக்கும். இந்த கோயிலுடைய ராஜகோபுரத்துலையுமே வந்து சுவாமிகளின் சிலைகள் வந்து அமைக்கப்பட்டிருக்கு. கோயிலுக்கு வெளிப்பிரகாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவுமே அழகாக இருக்கும். கோயிலுக்கு இந்த வெளிப்பிரகாரத்தை அந்த ஒட்டின அந்த காம்பவுண்ட் சுவர்லேயே வந்து பார்த்திங்கன்னா நிறைய சாமிகளுடைய சிலைகள் வந்து வச்சுருப்பாங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கலர் பெயிண்டிங் பண்ணி வச்சுருப்பாங்க. ஒவ்வொன்றுமே வந்து பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். இப்போ நிறைய இடத்த வந்து பார்த்திங்கன்னா பிளாக் பண்ணி வச்சுருக்காங்க. ஏன்னா உள்ளே வந்து நிறைய சாமி சிலைகளை வந்து டேமேஜ் பண்ணுறதுக்கான ஏதாவது வாய்ப்புகள் இருக்குன்ற மாதிரி நினச்சாங்களா என்னன்னு தெரியல. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கட்டை கட்டி வந்து உள்ளே யாரும் வந்து அலோவ் பண்ணாத அளவுக்கு வச்சுருக்காங்க. கோயிலை சுற்றி வர்றதுக்கு முடியாது. நீங்கள் கோயிலுடைய வெளிப்பிரகாரத்தை சுற்றி வர முடியாது. கோயிலுக்கான உட்பிரகாரம் இருக்குது, அங்கே நீங்கள் சுற்றி வரலாம். இப்போ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கோயிலுடைய வெளிப்பிரகாரம். கோயிலுடைய வெளிப்பிரகாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கோயில் கோபுரத்துக்கு உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா தூண்கள், அது மட்டும் இல்லாமல் பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா விநாயகருக்கான கோயில்கள் வந்து இருக்குது. இது மாதிரி நம்ம உள்ளேயே நிறைய சின்ன சின்ன கோயில்கள் எல்லாமும் அமைச்சிருக்காங்க. இப்போ வாங்க நம்ம கோயிலுக்கு உள்ளார வந்து போகும். கோயிலுக்கு உள்ளே போகும்போது அங்கே அதனுடைய செட்டப் எப்படி இருக்குது, கோயில் உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா மூலவர் வந்து எங்கே அமைஞ்சிருக்காங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் நம்ம இதில் பார்க்கலாம். இப்போ கோயில் கோபுரம் வந்து நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். கோயில் கோபுரங்களில் வந்து எப்படி சுவாமி சிலைகள் வந்து அமைஞ்சிருக்குது அப்படின்றத இதில் பார்க்குறோம். இப்போ அடுத்தது நம்ம கோயிலுக்குள்ளே வந்து நம்ம போகலாம். கோயிலுக்குள்ளே போகும்போதே வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே கோயில் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு வந்து ட்ரெண்டாக வந்து அவங்க புது ட்ரெண்டில் வந்து கட்டியிருந்தனால கீழே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லுமே வந்து டைல்ஸ் மார்பிள்ஸ் தான் வந்து போட்டிருப்பாங்க. கோயிலுக்கு உள்ளே போனோம்னாலே நல்ல ஒரு அகலமான ஒரு பிரகாரம் வந்து அந்த இடத்துல இருக்குது. நம்ம கோயிலுக்குள்ளே போயிட்டோம்னாலுமே நல்லா உட்காந்து தியானம் பண்ணுற மாதிரியும், நம்ம உட்காந்து வந்து ரெஸ்ட் எடுக்கிற மாதிரியும், இல்லை கோயிலுக்குள்ளே நம்ம போயிட்டு வந்தோம்னா ஒரு மன அமைதியை கொடுக்குற மாதிரி தான் அந்த இடம் இருக்குது. ஃப்ரீயான நாட்கள் வந்து நீங்கள் போட்டிங்கன்னா நல்ல ஒரு ஃப்ரீயாக இருக்கும். எல்லாமே வந்து மக்கள் கூட்டம் அதிகமாக இல்லாத சமயத்தில் போனீங்கன்னா நீங்கள் ஒரு அந்த இடத்துல ஒரு மன அமைதியை வந்து நீங்கள் உணர முடியும். இப்போ வந்து பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோயில் வந்து முத முத ஆரம்பத்தில் வந்து எப்படி இருந்தது, அந்த இடத்துல ஒரு ஒரு சிலை வேல் கம்பெல்லாம் வந்து சொருகி வச்சுருக்காங்க. இப்படி தான் இருந்தது. அந்த மரங்கள் சூழ இயற்கையாக வந்து அந்த கோயில் வந்து இருந்திருக்குது. தனியாக ஒரு ஒரு சிலை மட்டும் தான் இருந்திருக்குது. அந்த சிலைக்கு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த விளக்கேற்றுறதுக்கான ஒரு கூண்டு மட்டும் தான் ஒன்று இருந்திருக்குது. இப்படி தான் ஆரம்ப காலகட்டத்தில் இந்த கோயில் இருந்திருக்கு. இப்போ நம்ம கோயிலுக்குள்ளே வந்து போகும்போதே வந்து பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு ரெண்டு உள்ள நம்ம உட்பிரகாரத்துக்குள்ளே நுழையிறதுக்கு முன்னாடி ரெண்டு சிலையும் சாமி சிலைகள் இருக்குது. அதுக்குள்ளே நம்ம உள்ளே போன உடனே உட்பிரகாரம் இப்படி தான் இருக்கும். இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3 உட்பிரகாரங்கள் மாதிரி நம்ம சுற்றி வர மாதிரி இருக்குது. ஃபர்ஸ்ட் இடத்துல வெளியில், அதுக்கப்புறம் உள்ளே போன உடனே பார்த்தீங்கன்னா வந்து நல்ல ஒரு அகண்ட இடமா இருக்குது. அந்த அகண்ட இடத்துல நீங்கள் சுற்றி வரலாம். அதுக்கப்புறம் இது உள்ளக்குள்ளார வந்து பார்த்தீங்கன்னா இது உள்ள வந்து மூலவர் இருக்கும். அந்த மூலவரை சுற்றியுமே வந்து நம்ம சுற்றி வர்றதுக்கு வந்து அதில் கேப் கொடுத்துருக்காங்க. இந்த மூலவரை சுற்றி வர இடத்துலையுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சுற்றி வர இடத்துலையுமே நிறைய சாமிகளுடைய சிலைகளை வந்து வடிவமைச்சிருக்காங்க. இதுவுமே நமக்கு பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ரம்மியமாக இருக்கும். என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இந்த பக்தி பரவசம் நமக்கு ஏற்படுத்துகிற மாதிரி அங்கே உள்ளே இருக்கிற அம்மனுடைய சிலைகளாகவும் இந்த இடத்துல நிறைய வச்சுருக்காங்க. அவங்களுடைய பல்வேறு அவதாரங்களை வந்து அந்த இடத்துல கொடுக்குற மாதிரியும் இந்த இடத்துல அவங்க வடிவமைச்சிருக்காங்க. நமக்கு இதெல்லாமே பார்க்கறதுக்கு ரொம்பவுமே வந்து அழகாக வந்து அவங்க வடிவமைச்சிருப்பாங்க. இப்போ நம்ம உள்ளே வந்து பார்க்குறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த உள்ளே இருக்கிற நம்மளுடைய அம்மன் சிலைகளாக தான் அந்த இடம் ஃபுல்லுமே இருக்குது. இது ஒவ்வொன்றுமே வந்து நல்ல ஒரு கலரு, நல்ல அவங்க வந்து பார்த்திங்கன்னா அழகாக பார்க்குறதுக்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரிஜினல் சிலைகள். வடிவமைப்பிலையும் நம்ம எந்த ஒரு குறை சொல்ல முடியாது. அந்தளவுக்கு வந்து அழகாக வந்து செஞ்சு வச்சுருக்காங்க.
இது எல்லாமே பார்க்கறதுக்கு நம்ம இந்த ஃபாரினில் இருக்கிற கோயில் செட்டப்லேயே இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ தான் வந்து புதுசாக வந்து வடிவமைச்சிருக்கிறதுனால கோயிலும் வந்து ரொம்ப அழகாக இருக்கும். நீங்கள் பார்க்குறதுக்கு உங்களுக்கு ஒரு மன நிம்மதியை ஏற்படுத்தும் இங்கே போனீங்கன்னா. இது கோயிலுடைய உட்பிரகாரத்தில் நம்ம மூலவரை சுற்றி நம்ம வர்றதுக்கு, கோயிலுடைய உள்ளுக்குள்ளார் மூலவரை சுற்றி வர்றதுக்கு, கோயிலுக்கு வெளியிலையுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மெயின் மண்டபம் மூலவர் இருக்கிற அந்த கோபுரத்தை சுற்றி வர்றதுக்குமே நமக்கு வெளிப்பக்கத்துலேயும் இடம் கொடுத்துருக்காங்க. அது வழியாக நம்ம சுற்றி வரலாம். ஆனால் இப்போதைக்கு அதை பிளாக் பண்ணி வச்சுருக்காங்க. அது உள்ளார யாருமே வந்து அலோவ் பண்ணாத அளவுக்கு. இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா உட்புறத்தில் நம்ம சுற்றி வர இடம். பாருங்கள், சிலைகள்லாம் வந்து எவ்வளோ ஒரு அழகாக பண்ணி வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. மூலவரை சுற்றி வரும்போது நீங்கள் இந்த சிலைகள் எல்லாம் பார்க்கலாம். உட்புறமாக இருக்கிறது இது எல்லாமே. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அமாவாசைகளில் வந்து ஓரளவுக்கு ஸ்பெஷலான நாளாக இருக்கும். அமாவாசை டைமில் நிறைய பேர் வருவாங்க, வெள்ளிக்கிழமையில நிறைய பேர் வருவாங்க. சனி ஞாயிறுகள்லையுமே வந்து மக்கள் கூட்டம் இந்த கோயிலில் அதிகமாக காணப்படும். நீங்கள் இது மாதிரி நாட்களில் வந்தீங்கன்னா மக்கள் கூட்டம் அதிகமாக இருக்கும். மற்ற நாளில் வந்தீங்கன்னா நீங்கள் ஃப்ரீயாக இருக்கிற நாளில் வரணும்னு நினச்சிங்கன்னா இந்த நாட்களை தவிர்த்து வரும்போது உங்களுக்கு கொஞ்சம் மக்கள் கூட்டம் கம்மியாக இருக்கும். காலை டைமில் வந்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்ல ஒரு மன அமைதியை கொடுக்குற மாதிரி உங்களுக்கு இருக்கும். அதை விட்டால் ஈவினிங் டைமில் வரலாம். பகல் நேரங்களில் வரும்போது கொஞ்சம் வெயில் அதிகமாக இருக்கும். கோயில் உள்ளார கூலிங்காக தான் இருக்கும். கொஞ்சம் வெளியில் கொஞ்சம் உங்களுக்கு வரும்போது கொஞ்சம் வெயில் அதிகமாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா கலர் ஃபோட்டோ. அப்போ வந்து பிளாக் அண்ட் ஒயிட் ஃபோட்டோ இருந்தது. கலர் ஃபோட்டோ வந்து அப்போ எப்படி கோயில் இருந்திருக்கும் அப்படின்ற மாதிரி அவங்களே ஒரு பெயிண்டிங் பண்ணி வச்சுருக்காங்க. நெக்ஸ்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கோயிலுடைய வெளிப்பிரகாரத்திலே வந்து பார்த்தீங்கன்னா பக்கவாட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு ரெண்டு கோபுரங்கள் இருக்குது. அந்த ரெண்டு கோபுரங்கள்லையும் வந்து சாமி வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல பிள்ளையார் கோவில் இருக்கும் அந்த இடத்துல. இப்போ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வெளியில் இருக்கிற கோபுரங்கள் எல்லாமே வந்து பூட்டி தான் வச்சுருக்கிறாங்க. இது ஏதோ ஒரு நம்ம இப்போ ஸ்பெஷல் டேஸில் வந்து போனீங்கன்னா அன்றைக்கி வந்து திறந்து வச்சிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும்னு நினைக்கிறேன். அது எப்போ திறப்பாங்கன்னு தெரியல நமக்கு. ஏன்னா கோயில் கும்பாபிஷேகம் ஒன்றும் நடக்காதனால சரியான முறையில் ஒன்றும் எதுவும் பண்ணாமல் இருக்காங்க. இப்போ உள்ளே நம்ம போகும்போது வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு கோபுரங்கள் இருக்கும். இது ஒரு கோபுரம் வெளிப்பக்கமாக இருக்கும், இன்னொரு கோபுரமும் உள்பக்கத்தில் இருக்கும். இது நம்ம உள்ளே வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த கோயிலுடைய தலவிருட்சம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க இல்லையா, தலவிருட்ச மரம் வந்து இந்த கோயிலுக்குள்ளேயே வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கோயிலுக்குள்ளே பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு கோபுரம், இந்த தலவிருட்சத்துக்கு பக்கத்துலேயே ரெண்டு கோபுரங்கள் இருக்கும். இதில் இப்போ ஒரு கோபுரத்தை வந்து பார்த்திங்கன்னா நரசிம்ம அவதாரத்துடைய சிலை வந்து இருக்குது மேலே. அடுத்தது இன்னொரு கோபுரமும் இந்த பக்கவாட்டத்தில் இருக்கும்.
மேலே மரம் இருந்ததுனால சரியாக காமிக்க முடியல. நெக்ஸ்ட் இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உள்ள நம்ம இந்த ரெண்டு கோபுரங்களையும் உள்பக்கமாக நம்ம போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தீபம் ஏற்றுறதுக்கான இடம் இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பாம்பு வந்து 5 தலை நாகம் இருக்கிற மாதிரி இந்த இடத்துல சிலை வடிவமைச்சிருக்காங்க. இந்த இடத்துல இப்போ நிறைய பேர் வந்து விளக்கேற்றிட்டு அந்த இடத்துல வேண்டிட்டு போவாங்க. நீங்களும் வந்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து ஞாபகமாக வந்து விளக்கேற்றுங்க. விளக்கேற்றிட்டு உங்களுக்கான வேண்டுதல் வேண்டிங்கன்னா கண்டிப்பாக அதுக்கான வேண்டுதல் நிறைவேறும். இப்போ இந்த இடம்லாம் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஒரு 32 வருஷத்துக்கு முன்னாடி இந்த கோயிலுக்கு நாங்கள் நடப்பாதையாகவே வந்திருக்கோம். எங்களுடைய ஊர்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 7 கிலோமீட்டர் இருக்கும். நாங்கள் அகரம்ன்ற ஊர் பக்கத்தில், அகரத்துலேருந்து இந்த ஊருக்கு நடப்பாதை வழியாகவே நாங்கள் வந்திருக்கிறோம். அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கோவில் சின்னதாக தான் இருந்தது. ஆனால் அப்போ கோபுரம் இல்லாமல் இருந்தது. ஆனால் நான் அந்த ஃபோட்டோவில் காமிச்செல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி இருந்தது. ஒரு 45 வருஷம் 50 வருஷத்துக்கு முன்னாடி இருந்ததாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ இது கோயிலுக்குள்ளார யாரும் அலௌடு கிடையாது. அலௌடு இல்லைனாலும் இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம இங்கேருந்து வெளிப்பக்கத்துலேருந்தே நம்ம இந்த ஃபோட்டோஸ்லாம் வந்து எடுத்திருந்தோம். இப்போ உள்ளேயுமே வந்து பார்த்திங்கன்னா பின்பக்கத்துலேயும் சாமி சிலைகளை வந்து இது மாதிரி வடிவமைச்சிருக்கிறாங்க. இப்போ இந்த இடத்துக்குலாம் நீங்கள் நார்மலாக வந்து போக முடியாது. ஏன்னா அந்த இடத்த வழி வந்து அவங்க பிளாக் பண்ணி வச்சுருக்காங்க. உள்ளே யாருமே அலோவ் பண்ணக்கூடாது. ஏன்னா உள்ளே யாரும் அலோவ் பண்ணோம்னா சாமி சிலைகள் எதுவும் டேமேஜ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால் யாரும் அவங்க உள்ளே அலோவ் பண்ணலை. இது பேக் சைடில் போனீங்கன்னா இன்னும் நிறைய வந்து சிலைகள் வந்து இது மாதிரி வச்சுருக்காங்க. இது கும்பாபிஷேகம் நடந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு தான் இந்த சிலைகள் நீங்கள் இந்த வெளிப்பிரகாரத்தை வந்து சுற்றி வரும்போது இந்த அழகான சிலைகளையும் நீங்கள் பார்க்க முடியும். கடவுள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எல்லா சாமி சிலைகளும் ஒரே மாதிரியாக தான் இருக்கிற மாதிரி தெரியுது. அது ஃபுல்லாக என்னால் பார்க்க முடியல. அவ்வளோ ஒரு அழகான முறையில் வடிவமைச்சிருக்காங்க. கோயில் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக பெயிண்டிங் பண்ணி வச்சுருக்காங்க. ஆனால் ஒன்றும் கும்பாபிஷேகம் நடக்கலை. கும்பாபிஷேகம் நடந்ததுன்னா இந்த கோயிலுக்கான கூட்டமும் இன்னும் மாதம் மாதம் வர்ற அதிக மக்களுடைய எண்ணிக்கையும் வந்து அதிகமாகும்னு சொல்லிட்டு நம்ம இதை எதிர்பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் இந்த பண்ருட்டிக்கோ இல்லை திருவதிக்கோ நீங்கள் வந்தீங்கன்னா இந்த கோயிலையும் வந்து மறக்காமல் வந்து பாருங்கள். இப்போ இந்த வீடியோவோட எண்ட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா நான் அடுத்தது thiruvathigai வீரட்டானேஸ்வரர் கோயிலை பற்றின ஒரு வீடியோவும் போட்டிருக்கேன். அதையும் வந்து ஞாபகமாக கிளிக் பண்ணி பாருங்கள். இது உள்ளே இருந்த ஒரு சில கடவுள்களுடைய ஃபோட்டோ கிளிப்பிங்ஸ் உங்களுக்காக. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி என்னுடைய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.